பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
அதுக்கு ஏன்டா இப்படி லாரியில அடிபட்ட கருணக்கிழங்கு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிற?
பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே, இதை
பொன்னூலிலே.
கர்ம கர்ம கொஞ்சம் வயசாகுது. என்ன பாப்பா
வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா செய்வா எனக்கு.
மச்சான் சாச்சு விட்டா மச்சான்.
வேலை செய்வா செய்வா நல்லா வேலை செய்வா.
என்று என்றோ எழுதி வச்சாச்சு, எப்போதும் சொந்தங்கள் போகாது.
அட பாதகா, சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேடா. மானஸ்தன் அன்னைக்கு மானஸ்தன்.
நம்மூரு கோட்டச்சாமி ஒன்ன என்ன சேர்த்தாச்சு, என் ஜோடி நீதானே.
கொண்டு போட்டு வந்து நிக்கிறேன். லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
கல்யாண மாப்பிள்ளை என்னை நீ பார்க்கல கண்ணோ.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான்தான் என்று, அந்த சொல்லில் உயிர்
நீ என்ன பெரிய டி எம் சௌந்தரராஜனா?
இல்ல.
அப்புறம் என்ன?
வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான்தான் என்று, அந்த சொல்லில் உயிர்.
மிதக்குது, கண்டதையும் ரசிக்குது, இதில் என்ன ஒரு சுகம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
கற்பனை
எல்லாம் கொட்டையை அறுத்து முளைக்க வை. கொட்டையை அறுத்து முளைக்க வைக்கணுமா? நீ யாருல பிசிங்கிரும் பிசிங்கி.
எதுக்கு இவ்வளவு எமோஷன் வரீங்க?
அதுக்கு இல்ல சார்,
பாதுகாப்பா வச்சுக்கல. அல்ல நீங்க வாழை பாம்பு செட்டுக்கு உன் கொட்டையை அறுத்து முளைக்க போடுவோம், என்ன மரம் வருதுன்னு பாப்போம். பிளாமரம்.
இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.
ஆகுதே. இப்போ உனக்கு எதுக்குலே செல்லு போனு? செல்லு போன போர்வைக்கு உள்ள வச்சுக்கிட்டு என்னமோ படத்தை பாக்கானுங்க, போர்வை மேலும் கீழுமா ஆடுது.
டபுள் மீனிங்ல பேசுறாரு, என்கவுண்டர்ல போடுங்க.
என்கவுண்டரா?
உள்ள இருந்துட்டு என்ன வேலை பாக்கிய? பாவம்ல தம்பிக்கு கொஞ்சம் வேலையை குறைச்சு கொடுங்களே. தம்பியை நட்டுக்கு நட்டுக்கு நிப்பாட்டாதீங்களே.
நடுங்குதா? நரம்பு தளர்ச்சியா இருக்கும், நியூரோபின் மாத்திரை வாங்கி போடு.
அந்த பொண்ணை நான் லவ் பண்ணோம், ஏற்பாடு பண்ணு.
ரத்த பந்தம் நீயும் இல்லை, உன் பல் சொந்தம் யாரும் இல்லை, வேற என்ன வேணும்? கருவாட்டு குழம்பாடியும் ருசி ஏத்துற.
என்ன கலரு, என்ன கலரு, ஆளு ஜம்முன்னு நல்லா தானே இருக்கா?
ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன?
காட்டெருமைக்கு சேலை கட்ட மறுக்கால பொண்டாட்டி, அவளை நீ எப்படி கட்டிக்கிட்ட?
முத்துமணியே பட்டு துணியே ரத்தினமும் முத்தினமும்.
இப்பேற்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தை வழங்கின உங்களுக்கு காலம் முழுக்க நான் நன்றியுள்ளவனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
கருவாட்டு குழம்பாதியும் ருசி ஏத்துற.
அந்த கண்ணு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதா? கண்ணு எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஏய், நான் போயில இருக்கிறேன் புயில இருக்கிறேன் அப்படின்னா புட்டிங்க நீங்க விக்கிறீங்க. நீங்க என்ன புட்டிங்கடா விக்கிறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்க குடிச்சீங்க, நாங்க குடிக்கணும், நாங்க
இந்த பார்சல் கவர் கட்டுறவனுங்களாம் நம்ம சாப்பிடணும்னு நினைச்சு கட்டுறானுங்களா, இல்ல உங்க அம்மால இவன் எப்படி சாப்பிடுறான்னு பாக்குறேன்டா.
என்ன கொடுமை பார்த்தேடா, இத பத்தி நிச்சயம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும்
நினைச்சு கட்டுறாங்களான்னு தெரியல. இதை பிரிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டுடா.
பனியிலும் விட்ட வெளி வெயிலிலும் உள்ள சோகம் அரண்மனை கொடுக்குமா?
ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்லையா.
அரமனான கிளி தரையில நடப்பது நடக்குமா?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.